கணேமுள்ள சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிச் சூட்டு நபருக்கு உதவிய இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை கைது செய்வதற்காக பிப்ரவரி 19 முதல் 42 நாட்களாக போலீசார் தேடி வருகின்றனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் கணேமுள்ள சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிச் சூட்டு நபருக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த இஷாரா செவ்வந்தி பற்றிய தகவல்களை வழங்குபவர்களுக்கு 1.2 மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. சந்தேக நபர் 25 வயதான பிங்புர தேவகே இஷாரா செவ்வந்தி என்றும் அவர் நீர்கொழும்பு வீதி ஜெயமாவத்தை கட்டுவெலகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த சந்தேக நபர் தொடர்பான எந்த ஒரு தகவலையும் கொழும்பு குற்றப்பிரிவின் பணிப்பாளரின் 0718591727 என்ற எண்ணில் அல்லது கொழும்பு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரியின் 0718591735 என்ற எண்ணில் தொடர்பை ஏற்படுத்தி தெரிவிக்கலாம். இஷாரா செவ்வந்தி கணேமுள்ள சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சந்தேக நபருக்கு நீதிமன்ற வளாகத்திற்கு ரிவால்வரை கொண்டு கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் போலீஸ் தலைமையகம் சந்தேக நபரின் புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளது. அத்தோடு சந்தேக நபர் நாட்டை விட்டு சென்றமைக்கான எந்த தகவலும் வெளியாகவில்லை எனவும் போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை கிரிபத்கொட பகுதியில் உள்ள காணி ஒன்றிற்கு போலியான பத்திரங்களை தயாரித்தமை தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்வதற்காக போலீசார் கடந்த 7ஆம் திகதி முதல் 25 நாட்களாக தேடி வருகின்றனர். சந்தேக நபர் குறித்து துல்லியமான தகவல்கள் இருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு தெரிவிக்க முடியும் என்றும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.